வணக்கம் மக்களே, இன்றைக்கு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அது என்ன வீடியோன்னு பார்க்குறீங்களா? பிரான்ஸில் Stade de France stadium. பிரான்ஸில் வேர்ல்ட் கப் நடக்கிறது, யூரோப் கப் நடக்கிறது, கிளப் மேட்ச் நடக்கிறது, இப்படி பலதரப்பட்ட மேட்ச்கள் நடக்கிற ஒரு ஸ்டேடியத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன். பிரபலியமான ஒரு ஸ்டேடியம் அது. அங்கே இல்லை இந்தியாவிலேருந்து, உலகத்திலேருந்து, இலங்கையிலேருந்து, எல்லா நாடுகள்லேருந்து வந்து அந்த ஸ்டேடியத்தில் ஃபுட்பால் மேட்ச் பார்க்க எங்களுடைய மக்கள் வந்திருக்கிறாங்க, உலக மக்கள் வந்திருக்கிறாங்க. அந்த ஸ்டேடியத்தை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு போகிற வழியில் தான் நான் இப்பொழுது நிற்கிறேன் பாருங்கள். அதுக்கு ஸ்டேடியத்துக்கு பின்பக்கத்தில் நிற்கிறேன். எனக்கு பின்னுக்கு ஸ்டேடியம் இருக்குது. இந்த ரோட்டால் நேராக போய் அந்த பாலத்தில் இறங்கினாண்டா ஸ்டேடியம் வருது. வாங்க என்னோட வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. இன்னும் புதிய புதிய வீடியோலோடு வீடியோக்களோடு உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு பாலம் ஒன்றை கட்டிக்கிறாங்க ஸ்டேடியத்துக்கு இந்த பக்கத்தில். இந்த பாலத்தால் ஏறி நாங்கள் பார்க்க போகிறோம் ஸ்டேடியம் எங்கே இருக்குன்னு சொல்லி. ஸ்டேடியத்துக்கு வர்றதுக்கு வழி நீங்கள் ஆர்ஆர் பி ஆர்ஆர்பி கியார்தினோ கியார்தினோன்னு சொல்கிற இடத்துல இருந்து நீங்கள் ஆர்ஆர்பி எடுத்து ஸ்டேடி ஸ்டேடியத்துக்கு வரலாம். முதலாவது ஸ்டேஷன், அதாவது ஏர்போர்ட் டிரெக்ஷன் எடுத்து முதலாவது ஸ்டேஷனில் வந்து இறங்க வேணும். சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்சுகள் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கலாம். அழகான ஒரு ஆறு ஒன்று ஓடுது பாருங்கள். இந்த ஸ்டேடியத்துக்கு கீழே பக்கத்தில் அழகான ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அதுதான் நான் சொல்கிற ஸ்டேடியம். வாங்க ஸ்டேடியத்துக்கு போவோம். அதுக்கு முன்னே பாருங்கள், இந்த பிள்ளைகள் விளையாடுறதுக்கு இந்த இடத்துல ஒரு இடம் ஒன்று செட் பண்ணி வச்சுக்கிறாங்க அரசாங்கத்தால். அது மட்டும் இல்லாமல் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. ஜூம் பண்ணிக்கிறாங்க. ஆற்றுல மீன் பிடிக்கிறாங்க கூட இருக்கிறாங்க. இந்தா மீன் பிடிக்கிறாங்க. இப்போ நான் ஸ்டேடியத்துக்கு போகிற வழியில் அந்த பாலத்தில் அந்த பக்கத்துல இருந்து ஏறி இந்த பக்கத்தால் இறங்கி ஸ்டேடியத்துக்கு போக போகிறோம். என்னோட கூட வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஸ்டேடியத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே வந்து நீங்கள் சைக்கிள் வந்து வாடகைக்கு எடுக்கலாம். இந்த இதெல்லாம் வாடகை சைக்கிள். இங்கே வந்தீங்க சொன்னால் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி போட்டு கார்ட்டில் பே பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு சென்டி கணக்கு தான் இருக்குது. இங்கே நீங்கள் எடுத்து உங்களுடைய பயணங்களை, சுருக்கமான பயணங்களை மேற்கொள்ள முடியும் இங்கே சைக்கிள் எடுத்து. மக்களே, இந்த வீடியோ பார்த்துக்கிறோம் உங்களுக்கு ஃபைனலாக நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் எங்கே வந்துட்டேன்? நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி Stade de France stadium, இதுதான் அந்த ஸ்டேடியம். வழியாக பாருங்கள், ஸ்டேடியத்தை பாருங்கள். இங்கே தான் ஃபுட்பால் மேட்ச் நடக்கிறது. பிரான்ஸில் உள்ள ஸ்டேடியம் Stade de France பாருங்கள். பார்த்தீங்களா, பறக்கும் தட்டு மாதிரி இருக்குது. உள்ளுக்கு கிரவுண்ட் இருக்குது, பயங்கர ஆழத்தில் கிரவுண்ட் இருக்குது. இங்கே வரலாம். வடிவாக கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள்.
உள்ளுக்கு போகிறதுக்கு ஒவ்வொரு வாசல் இருக்குது. ஒவ்வொரு வாசல் இங்கே வந்து வாசல்களை நுழைவாயில வந்து போர்த்துண்டுவாங்க. போர்த் ஒவ்வொரு போர்த் நுழைவாயில் இருக்குது பாருங்கள். இங்கே தான் வேர்ல்ட் கப் நடக்கிறது, யூரோப் கப் நடக்கும், கிளப் மேட்ச் நடக்கும். இப்படி பலதரப்பட்ட ஃபுட்பால் மேட்ச் நடக்கிற இடம்தான் Stade de France. Stade de France அதாவது ஸ்டேடியம், ஃப்ரான்ஸில் நேஷ்னல் ஸ்டேடியம். ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சினிமா இருக்குது, ஒரு சூப்பர் மா மால் ஒன்று இருக்குது. நீங்கள் வரலாம், வந்து விசிட் பண்ணலாம். இப்படியான புதிய வீடியோக்களோடு உங்களுக்கு நாங்கள் எடுத்து எடுத்தெடுத்து உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் பார்த்து ஃப்ரான்ஸில் எங்கெங்கெல்லாம் வரணுமோ அங்கெல்லாம் வந்து இந்த நாட்டை விசிட் பண்ணுங்கள். ஓகே, அது மட்டும் இல்லாமல் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து வாரீங்களா ஏர்போர்ட்லேருந்து வாரீங்களா வர்ற நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து வந்து Stade de France என்ற இடத்துல இறங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கேர்தினோ என்ற இடத்துலையும் வந்து இறங்கி வரலாம். இங்கே பஸ் இருக்குது, அனைத்து வகையான சேவைகளும் இருக்குது. இதுதான் Stade de France. பாருங்கள், உள்ளுக்கு போகலாம், இப்போ போயிடாது. ஓகே மக்களே, இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் France Ashok. நன்றி, ஆதரவு கொடுங்க. இன்னும் புதிய புதிய சுவாரஸ்யமான வீடியோக்களை உங்களுக்கு போடுறேன் நான். நீங்கள் இந்த நாட்டில் வந்து விசிட் பண்ணக்கூடிய அளவுக்கு மிகவும் சுவாரஸ்யமான வீடியோக்களை உங்களை தர காத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.